அதை நினச்சி அந்த முருகனை வந்து வேகமாக வந்து கோயில் சாத்திட்டாங்க. அந்த பூஜை பொருள் வாங்கணும்னு வேகமாக வந்துக்கிறோம். அதை எழுந்துச்சுங்க அந்த முருகன் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் காரியம் நிறைவேறணும் முருகா. உன்னோட எல்லையில் வந்து எனக்கு ஒரு அதிசயம் இந்த சித்தர் மூலியமாக கிடைக்கணும்னு அந்த ஐயன் பிரார்த்தனை வச்சிருக்கிறான். அந்த பிரார்த்தனையை உங்களுக்கு நிறைவேறணும். அந்த அம்மா எதை நினச்சி வந்துச்சோ உன்னோட அந்த அம்மாவோட எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேற்றி வைக்கணும். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை நீ எவ்வளோ அலங்காரத்தோடு இந்த மக்களுக்கு நல்லா சீரு சிறப்பாக வெற்றிவேல் முருகா. இந்த வினையும் அந்த மனசில் இருக்கிற பாரத்தையும் மனசால நீக்கி கொடுக்கணும் ஐயா. பக்கத்தில் வந்து மனசில் இருக்கிற பாரம் போல இறங்கிருச்சுமா. அந்த காரியம் எல்லாமே ஜெயமாயிடுச்சு. பயப்படாது. சரியா? அமைதியாக இருங்க. சத்தியமா இதோட மதிப்பு 9 லட்சம்.
எவ்வளவோ மனக்குழப்பங்களோட வந்தேங்க.
அந்த மனக்குழப்பம் கண்டிப்பாக தீர்ந்துடும், கவலைப்படாத. அந்த ஐயனை பார்த்துட்டு இல்லை அந்த அருள் உங்களுக்கு நல்ல மனசோட கிடைக்கும், கவலைப்படாதீங்க. எனக்கு நான் ஒரு மலையில் பிச்சைக்கார மாதிரி மலை ஏறிட்டு இருந்தேன். எனக்கு 15 வயசு, 15 வருஷம் மலை ஏறிட்டு இருக்கிறப்ப மலையில் ஏறிட்டு இருந்தேன். 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மலை ஏற முடியாது. அந்த மலையில் 9 ஆண்டு போய் செஞ்சேன். ஒரு ஆண்டு மலை ஏறி அந்த மலை ஏறிட்டு இருக்கிறப்ப இவர் கனவுல வந்து சொல்லியாச்சு, அந்த மலையில் இப்படி முருகர் இருக்கிறான்னு. இவர் போயிட்டார், நல்லா மலையெல்லாம் வெட்டிட்டு போயிட்டாரு. ஆனால் அவங்க போனது இங்கே ஏறி போயிட்டாங்க. நான் இங்கே ஏறிட்டேன் சைடில். அது மாடுலாம் மேயிற இடம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த முருகனுக்கு இதுக்கும் இப்போ அவங்க அந்த மயிலிட்டு அந்த சாமி அவங்க போட்ட தடை இருக்குது. நான் கண்ணா பண்ணா நான் ஆர்வத்தில் ஏறிட்டேன் சாமி பார்க்கணுங்கிறேன். ஆனால் இங்கேருந்து அங்கே தாண்டினா மட்டும்தான் அந்த சாமி பார்க்க முடியும். கீழே இறங்குறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா ஆர்வத்தில் மேலே ஏறிட்டேன். ஏன்னா முள் கல்லெல்லாம் மலை மலை நல்ல மலை ஏறிடுச்சு. அப்போ ஏறிட்டு இருக்கிறப்ப இங்கேருந்து தாண்டணும். நானே என் தம்பி தான் கூட போன தம்பி தான். அவன் மலையில் மாடு மேய்ப்பான், அவனுக்கு அத்துப்படி. ஏன்னா நமக்கு அத்துப்படி. இங்கேருந்து அவன் ஒரே தாண்டி தாண்டிட்டான் மயிலிட்டான். ஆனால் 7 தென்னை மரம் பள்ளம் இருக்குது கீழே.
உளுந்தா ஒரு எதையுமே எடுக்க முடியாது. அப்போ நான் வேண்டிக்கிட்டேன், அப்பா முருகா அப்படின்னு ஒரே தரம் நம்ம உள்ள விழுந்துட்டுன்னு நினச்சி தாண்டினேன். ஆனால் அவனுக்கு மேலே தாண்டிட்டேன். அப்போ அந்த கோயில் அப்படியே அந்த முருகனை poojai பண்ணுறேன். அந்த சாமிக்கு மணித்தட்டை எடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு மொத மொத நான் தான் அந்த மலைக்கு மணித்தட்டுன்னு மொதல் எடுத்து கொடுத்தேன். 2010 எனக்கு 16 வயசில் இன்றைக்கி.
சுருக்கமாக போயிங்க சார் நீங்கள் கால்.
அப்போ அந்த முருகன் வந்து எனக்கு ஒரு ஆண்டு poojai முடிஞ்சு எனக்கு கனவுல வந்து அப்படியே முருகன் நேச்சராக காட்சி கொடுத்தாரு. அன்னையிலேருந்து நாளைக்கு யாரெல்லாம் நீ பார்க்க போகிற, யாரெல்லாம் உனக்கு கஷ்டம்னு வந்து நிற்க போகிறாங்களோ அவங்கெல்லாம் கண்ணீர் பண்ணி தொடச்சிருவ போ அப்படின்னு வரம் கொடுத்தாரு. அப்போ ஒவ்வொரு நாளும் 12 மணி ஆனால் அவர் அந்த முருகன் வந்து நாளைக்கு யாரெல்லாம் சந்திக்க போகிறேன்னு எனக்கு காட்சி கொடுத்தாரு. அந்த மாதிரி இன்னை வரைக்கும் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் 31 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன். தீராத பிரச்சனையாக மனக்குழப்பம், மனவேதனை நிறையா இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, வீட்டில் இருக்கலாமா இல்லாமல் போகலாமா இப்படிலாம் இருக்குது, வேதனை சோதனை சொல்ல முடியாத பதட்டம், மனசில் கஷ்டம், நிம்மதியெல்லாம் அப்படியே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்றதுன்னு தெரிய முடியாமல் கவலையோடு இருக்கிறேன். இது 13 மாதம் மிகப்பெரிய ஒரு தொந்தரவாக இருக்குது. இதில் எப்படி மேல்றதுன்னு தெரியல சாமி. அதனால தான் இந்த முருகன் தேடி வந்தேன்னு கேட்டிருக்கிறேன். உண்டா இல்லையம்மா? கண்டிப்பாக போ, நீ கேட்டது இதுதான் வாக்கு, இதுதான் உன்னோட வாக்கு, ஒன்றும் பயப்படாத. இந்த ஐயனை கும்பிட்டியா 3 வாரத்துக்கு காளி கோயில் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் காளி. அந்த காளி கிட்ட 3 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோ. 3 வெள்ளிக்கிழமை 6:05லேருந்து 7:05க்குள்ளே விளக்கு போட்டீங்கன்னா நீ நினச்சிக்கார 21 நாள் தீர்த்து வைக்கிற, நீ கவலையே பட வேண்டாம்.
ரைட்.
ரிக்ஷா.